நிறைவு நாள் பிரச்சாரம் இன்றைக்கு காலையிலேயே எட்டு மணி அளவில் நீலாங்கரையில் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய தம்பி அரவிந்த் ரமேஷ் அவர்கள் தலைமையில் அன்பிற்குரிய எங்களுடைய களப்பணியாளர் களத்திலே பிரம்மாண்டமாக எதையும் நடத்தி காட்டுவதோடு தொண்டர்களுக்கு உற்சாகம் கொடுத்து அவர்களை நடத்தி செல்கின்ற அன்பிற்குரிய ம மண்டல குழுவினுடைய தலைவர் பகுதி செயலாளர் அன்பிற்குரிய தம்பி மதியழகன் அவர்களுடனும் என்னுடைய அன்பிற்குரிய அப்பா எட்டியப்பன் அவர்களுடைய முன்னிலையிலும் தொடங்கி இன்றைக்கு இந்த நீலாங்கரை பகுதி முழுவதும் ஆட்டோவிலேயே பிரச்சாரம் செய்கின்றோம். தொடர்ச்சியாக பின்தொடர்ந்து நம்முடைய கழக தோழர்கள் இருசக்கர வாகனங்களில் வருகின்றார்கள். வழியெங்கிலும் இதுவரையிலும் இருந்ததை விட கூடுதலான எழுச்சி என்னவென்றால் இன்னும் ஒரு நாள் தான் இருக்கிறது, எப்ப பத்தொம்போது வரும் உதயசூரியனுக்கு போய் ஓட்டு போடலாம் என்று மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு செல்கின்ற இடமெல்லாம் அம்மா அண்ணன் தான் வருவார், சிஎம் தான் வருவார், உதயசூரியன் தான் வரும், இந்த வார்த்தை தான் திரும்ப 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 அவங்க சொல்கிறாங்க. அது அத்தனையும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் செய்திருக்கின்ற திட்டங்களுக்கான ஒரு வெற்றி. மக்களை சென்று சேர்ந்திருக்கின்ற இந்த திராவிட மாடல் அனைவருக்கும் அனைத்துமான திட்டங்களுக்காக கிடைத்த வெற்றி. மிகுந்த எழுச்சியோடு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் நாங்கள் தென் சென்னையில் வெற்றி பெறுவோம் என்பதை குறிக்கின்ற நிறைவு நாள் பிரச்சாரம்.
பிஜேபி வேட்பாளர் தமிழிசை அக்கா எயிட்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்னு தனியாக தென் சென்னைக்குன்னு சொல்லி தனியாக ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதே போல் அதிமுக வேட்பாளரும் தனியாக ஒரு தேர்தல் அறிக்கை, அதாவது தென் சென்னை தொகுதி நான் வந்து வந்து ஜெயிச்சா வளமாக்குவேன். இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கோம் புதுசாக?
பக்கம் பக்கமாக பம்மாத்து தேர்தல் அறிக்கைகளை அவர்கள் வெளியிட்டாலும் மக்கள் எங்கள் பக்கம்தான். நாங்கள்லாம் எப்போவுமே அக்கா தான், அம்மி அம்மா தான், அண்ணி தான் இந்த தொகுதிக்கு. அக்கா போட்டு பின்னால் நம்பர் போடுற வழக்கம்லாம் எங்களுக்கு கிடையாது. அவர்கள் அந்த என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கிறார்களோ அது அத்தனையும் ஏற்கனவே நாங்கள் சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையிலும் அது சொல்லியிருக்கின்ற விஷயம்தான். அதாவது தென் சென்னை தொகுதியை பொறுத்த வரைக்கும் மூன்று மிக மிக முக்கியமான வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கின்றேன். ஒன்று, பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை மேம்படுத்துவது, அதை ஒட்டி இருக்கின்ற பெருங்குடி குப்பை கிடங்கு அகற்றப்பட வேண்டும் என்பது, அது அகற்றப்பட்டு விட்டாகிவிட்டது. நம்முடைய முதலமைச்சர் ஆட்சியிலே தான் பயோமைனிங் திட்டத்தின் மூலம் தொண்ணூற்றி ஒன்பது சதவீத குப்பைகள் அகற்றப்பட்டு விட்டன. இந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்திற்காகவே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வெட்லேண்ட்ஸ் மிஷன் என்கின்ற ஒரு திட்டத்தை துவங்கி இருக்கின்றார். இதை தென்சென்னை தொகுதி மக்கள் நன்றாக அறிவார்கள். மரியாதைக்குரிய எதிர்க்கட்சியை சார்ந்த வேட்பாளர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கின்றேன். இந்த வெட்லேண்ட்ஸ் மிஷன் என்கின்ற திட்டத்தின் கீழ் நூறு சதுப்பு நிலங்களை அவர் தேர்ந்தெடுத்து ரிக்ளமேஷன் அண்ட் ரீஜுவனேஷன் ஆஃப் மார்ஷ்லேண்டுக்காக ஒரு மிகப்பெரிய திட்டத்தை வகுத்திருக்கிறார். பள்ளிக்கரணை திட்டத்திற்காக நம்முடைய சுற்றுச்சூழல் அமைச்சகத்தோடு இணைந்து நான் தொடர்ந்து வலியுறுத்தியதை முதலமைச்சர் ஏற்றுக்கொண்டு ஒரு வரைவு திட்டம் ப்ரப்போசல் அனுப்பி, அதாவது நபார்டு வங்கியின் மூலமாக வெட் செய்யப்பட்டு ஜெனீவாவிலே இருக்கின்ற கிரீன் குளோபல் ஃபண்ட் என்கின்ற நிதியமைத்திற்கு நிதியத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் அனுப்பியிருக்கிறது. அதுக்கு ஒன்றிய அமைச்சருடைய என்ஓசியையும் பெற்றிருக்கின்றோம்.
அதுக்கும் அழுத்தம் கொடுத்து கோரிக்கை கொடுத்து என்ஓசி வாங்கி நம்முடைய முதல்வர் அனுப்பியிருக்கின்றார். அந்த நிதியம் இருநூறு கோடி ரூபாய் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்திற்கு ஒதுக்கி இருக்கின்றது. இது இரண்டாவது நான் கொடுத்து நிறைவேற்றிய வாக்குறுதி. மூன்றாவதாக மிக முக்கியமாக வேளச்சேரி அந்த ஏரியை நாங்கள் வளப்படுத்துவோம், தூய்மைப்படுத்துவோம் என்று வாக்குறுதி கொடுத்திருந்தேன். நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் இருபத்தி எட்டு கோடி இப்போ அதுக்கு இந்த ரெண்டாவது நிதிநிலை அறிக்கையிலே அறிவித்திருக்கின்றார். சுற்றிலும் இருக்கின்ற யாரையும் தொந்தரவு படுத்தாமல் ஏரியை சீரமைத்து அதிலே படகு குழாம் அமைக்கப்படும் என்று அறிவித்திருக்கின்றார். இது போக வேலைக்கு வருகின்ற பெண்களுக்கு, வெளியூரிலே இருந்து வருகின்ற பெண்களுக்கு குறைந்த கட்டணத்தில் ஒர்க்கிங் விமென்ஸ் ஹாஸ்டல் அமைக்கப்படும்னு நான் வாக்குறுதி கொடுத்திருந்தேன். இதெல்லாம் ஏதோ பெரிய நாங்கள் ஆகாசத்தை வில்லா வளைச்சு அப்படியே இங்கே கொண்டு வருவோங்கிற பொய்யான வாக்குறுதி கிடையாது. ரெண்டு கோடி பேருக்கு நாங்கள் வேலை கொடுப்போம்னு மாண்புமிகு ஒன்றிய பிரதமர் கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் கொடுக்காத பொய்யான வாக்குறுதி இல்லை. அந்த வாக்குறுதியையும் அத்தனை பெண்களுக்கும் குறைந்த கட்டணத்தில் விடுதிகளை கொண்டு வருவோம் என்ற என்னுடைய வாக்குறுதியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்தான் நிறைவேற்றியிருக்கின்றார். தோழி என்ற பெயரில் தமிழ்நாடு எங்கும் அந்த விடுதிகள் தொடங்கப்பட்டிருக்கின்றன. முதலாக தென் சென்னை தொகுதியிலே இந்திரா நகரிலே அந்த விடுதி துவங்கப்பட்டிருக்கின்றது. இப்படி நான் அடுக்கிக்கிட்டே போகலாம். சொன்னதை செய்கின்ற இயக்கம் திமுக, செய்வதை மட்டுமே சொல்கின்ற சின்னம் திராவிட முன்னேற்ற கழகம். இந்த அடுத்த கட்டத்தில் வந்து இசிஆர் வழியாக நம்முடைய கடலூருக்கு செல்கின்ற ரயில்வே அந்த மார்க்கம் என்பது பெருங்குடி மார்க்கமாக செல்லும், செல்லப்பட வேண்டும் என்பதுதான் இவருடைய மக்களுடைய கோரிக்கை. பெருங்குடி மார்க்கமாக செல்லும் என்ற வாக்குறுதியை கொடுக்கின்றேன். இந்த இசிஆர் சாலையே விரிவுபடுத்தப்படுகின்றது. உங்களுக்கு தெரியும், இசிஆர் ப்ராடனிங் ஆஃப் அது வந்து போக்குவரத்தை குறைப்பதற்காகத்தான். அதிலும் foot over bridges, sky walks, escalators இவையெல்லாம் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் ஏற்கனவே தெரிவித்திருக்கின்றார். இப்படி நாங்கள் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டு மக்களை சந்திக்கின்றோம். மறுபடியும் என்னென்ன வாக்குறுதிகள் செய்வோம் என்பதை மிக தெளிவாக மக்கள் மன்றத்தின் முன்பாக வைத்திருக்கின்றோம். ஆனால் தொடர்ந்து ஒன்றியத்திலே வலியுறுத்திய, உதாரணத்திற்கு பத்து வருடங்களுக்கு அதிகமாக இயங்குகின்ற டால்கேட்ஸ்களை எடுங்கள், அகற்றுங்கள் என்று தொடர்ந்து கோரிக்கை வைத்தேன். இன்னமும் அவைகள் அகற்றப்படவில்லை. அதுவும் நம்முடைய திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில் இருக்கிறது. டோல்கேட்டினுடைய கட்டணங்கள் குறைக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். அதுவும் செவிசாய்க்கவில்லை. இப்படி ஒன்றிய அரசு எதுக்குமே செவிசாய்க்கவில்லை. இவர்கள் எதிர்க்கட்சி வேட்பாளர்கள் பொய்யான வாக்குறுதிகளை தருவதை விட ஒன்றிய அரசு தாமதப்படுத்தி கொண்டிருக்கின்ற மெட்ரோ ஃபேஸ் இரண்டாம் கட்ட ரயில் திட்டத்தை நிறைவேற்றச் சொல்லுங்கள். தென் சென்னை மகுதி தொகுதி மக்களுக்கு அந்த வகையில் உதவி செய்ய சொல்லுங்கள். ஐநூறு மீட்டர் தான் எங்களுடைய வேளச்சேரியிலேருந்து சென்ட் தாமஸ் மவுண்ட்டுக்கு போகிற அந்த ஸ்ட்ரெச்சு, அதுவும் அப்படியே கிடப்பில் கிடக்கு. இந்த ரெண்டு திட்டத்தையும் உடனடியாக அவர்கள் அதை முதலில் நிறைவேற்ற சொல்லுங்கள். அதுவே மிக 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 பெரிய நன்மையாக இருக்கும். அதை விட்டுவிட்டு வெற்று வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டாம்.